தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட கர்நாடக அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டதை அடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கர்நாடகாவிற்கு தமிழக பேருந்துகள் இயக்கப்படவில்லை. கர்நாடகத்திற்கு இயக்கப்படும் தமிழக அரசு பேருந்துகள் நேற்று பிற்பகல் முதல் ரத்து செய்யப்பட்டன. சத்தியமங்கலத்தில் இருந்து மைசூரு, பெங்களூரு, கொல்லூர், கொள்ளக்காலம், சாமராஜ் நகர் ஆகிய நகரங்களுக்கு அரசு பேருந்துகள் இயக்கப்படவில்லை. பிற தனியார் பேருந்துகள், லாரிகள், சுற்றுலா வேன்கள் ஆகியவை வழக்கம் போல் கர்நாடகத்திற்கு சென்று வருகின்றன. அரசு பேருந்துகள் இயக்கப்படாததால் பொதுமக்கள் தனியார் பேருந்துகளில் பயணித்தனர். நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்துள்ள கக்கநல்லாவில் கர்நாடகத்திலிருந்து பேருந்துகளில் வந்த பயணிகள் தமிழக எல்லைப் பகுதியில் இறக்கிவிடப்பட்டனர். முதுமலை காட்டில் தவித்த பயணிகளை தமிழகத்திற்கு அழைத்து வர போதுமான அளவில் பேருந்துகள் இயக்கப்படவில்லை. இதனால் காட்டுப்பகுதியில் பயணிகள் பல மணி நேரம் காத்திருந்தனர்.
பதட்டமாக இருக்கிறனால பார்டரில் வந்து எல்லா வண்டியும் நிப்பாட்டிட்டாங்க. தமிழ்நாடு வண்டி அந்த கர்நாடகா போகிறதில்ல, கர்நாடகா வண்டி தமிழ்நாட்டுக்கு வரதில்ல. இதனால் சுற்றுலா பயணிகளும் மற்ற கர்நாடகாலேருந்து வர்ற பயணிகளும் வந்து பார்டரில் இறக்கி விடுறதுனால இங்கே இருக்கிற வந்து ஃபாரஸ்ட்டில் அனிமல்ஸ் இது அதிகமாக அட்டாக் பண்ணுற சூழ்நிலை இருக்கிறனால இங்கே வந்து அடிக்கடிக்கு நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பஸ் வரணும், கர்நாடகாலேருந்து பஸ் பார்டர் மாற்றி விடணும். இங்கே வர வர வர்ற சுற்றுலா பயணிகளுக்கு தகுந்த பேருந்தை வச்சு மாட்டி விடணும்.
இந்நிலையில் காவிரி நீர் பங்கீடு தொடர்பான உச்சநீதிமன்ற தீர்ப்பை அனைவரும் மதிக்க வேண்டும் என மத்திய அமைச்சர் வெங்கைய்ய நாயுடு தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சட்டத்தை அனைவரும் மதிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
I don't want any unnecessary controversies to arise. And everybody has to respect the law, and other things will be dealt by the concerned minister. As a minister of other department, it's not fair on my part to make comment on somebody else responsible.